நம்மை அழிக்கும் சுபாவங்கள். பயம் பாகம் ஒன்று. வாழ்வில் இதுவரை நடந்திராத நிகழ்ச்சியை தன்னுள் அடக்கி தொடர்ந்து அதையே யோசனை செய்து கொண்டு பயந்து கொண்டிருப்பது. உதாரணமாக ஏதாவது ஒரு விபத்தினை பார்த்து இது எனக்கு நடக்கக்கூடாது, நடந்தால் எப்படி இருக்கும் என தொடர்ந்து யோசனை செய்து அதை நினைத்து பயப்படுவது, அல்லது தன் வாழ்வில் நடந்த ஒரு கோரமான நிகழ்வை மனதிற்கொண்டு அது மறுபடியும் வருமோ என பயப்படுவது. இது ஒரு விதமான சிந்தனை சார்ந்த விஷயம். மூளையின் உள்ளே பயம் இல்லை. வெளிப்புற சூழ்நிலையிலிருந்து உருவாகும் செயலை பார்த்து, உணர்ந்து, நுகர்ந்து, கேட்டு, ருசி பார்த்து அதை மனதில் போட்டு விஸ்வரூபமாக ஆக்கி அடிக்கடி சிந்தனை செய்வது அல்லது ஓயாமல் சிந்தனை செய்வது. இதற்கு பெயர் பயம். ஒன்று, மரண பயம். இரண்டு, விரும்பியவர்கள் மரணமானால் பயம். மூன்று, வயதானதால் பயம். நான்கு, அப்பா, அம்மா, கணவன், மனைவியால் பயம். ஐந்து, திருடன் மேல் பயம். ஆறு, பாதுகாவல் இல்லை என்று பயம். ஏழு, பாடசாலையில் ஆசிரியர்களை பார்த்து பயம். எட்டு, மதிப்பெண் குறைவாக வாங்கியதனால் பயம். ஒன்பது, விளையாடும் போது தனக்கு ஏதாவது அடிபடுமோ என பயம். பத்து, வாகனங்களில் போகும்போது பயம். பதினொன்று, தண்ணீரை கண்டால் பயம். பன்னிரண்டு, காற்று அதிகமாக வீசினால் பயம். பதிமூன்று, இடி இடித்தால் பயம். பதினான்கு, சத்தம் அதிகமாக கேட்டால் பயம். பதினைந்து, போலீஸ்காரனை பார்த்து பயம். பதினாறு, கையில் கத்தியுடன் யாராவது சென்றால் பயம். பதினேழு, இருட்டை பார்த்து பயம். பதினெட்டு, பாம்பை பார்த்து பயம். பத்தொன்பது, பேயை பார்த்து பயம். இருபது, உலக அழிவை நினைத்து பயம். இருபத்தி ஒன்று, வியாதிகள் வருமோ என பயம். இருபத்தி இரண்டு, வேலை கிடைக்காது போய்விடுமோ என பயம். இருபத்தி மூன்று, இன்னும் அநேகம். ஒரு அறிஞர் சொன்னார், மனிதன் பயந்துதான் இறைவனை கும்பிடுகிறான் என்று. முக்கியமாக இரு விதமான மனிதர்கள் உள்ளார்கள். ஒரு விபத்தினை இருவர் பார்க்கின்றனர். ஒருவர் அதை ஒரு கணம் பார்த்து யோசித்துவிட்டு தான் நினைத்து வந்த சிந்தனைக்கு போய் அதை தொடருவார். இந்த விபத்தினை அத்துடன் மறந்து விடுவார். மற்றவர் அதை மனதில் உறையவிட்டு எப்போதும் யோசனை செய்வார். இவருக்கு தான் இந்த நிகழ்வில் பாதிப்பு அதிகம். போக போக அதை மெருகேற்றி வர்ணம் அடித்து விஸ்வரூபமாக எடுத்து பிரதான யோசனை ஆக்குவார். ஒவ்வொரு மனிதனுக்கும் அவரவர் மனநிலைப்படி பயங்கள் மாறுதலாக இருக்கும். இரண்டு விதமான பயங்கள் உள்ளன. ஒன்று, நன்மையான பயம். இரண்டு, தீமையான பயம். ஒன்று, நன்மையான பயம். இது ஒரு தற்காலிக நிகழ்வினால் வரும் பயம். எங்கேனும் நம் அருகில் தீ பற்றி எரிந்தால் அப்போது பயம் வந்தால்தான் தப்பி விலகி ஓட முடியும். நடுரோட்டில் நடவாமல் ஓரமாக நடந்து வாகனம் நம்மை இடித்து விடுமே என்ற பயம் வேண்டும். பாம்பை பார்த்து எதிர் திசையில் ஓட வேண்டும். பெரும் சண்டை நடக்கும் வேளையில் பயந்து அதை தவிர்த்து அகல வேண்டும். இந்த பயங்கள் நம் வாழ்விற்கு பெரும் நன்மை புரிவதாகும்.